Sabarimala ஐயப்பனின் 8 அவதாரங்கள் என்ன என்று தெரியுமா? சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பனை சாஸ்தா என்றும் அழைப்பார்கள். 4 யுகங்களுக்கும் அதிபதியாக இந்த சாஸ்தா இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சாஸ்தா 8 அவதாரங்களை எடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முதலில் சம்மோகன சாஸ்தா. வீட்டையும் குடும்பத்தையும் காக்கும் தெய்வம் இவர். கல்யாண வரத சாஸ்தா. தேவியருடன் காட்சி தரும் இவரை வழிபட்டால் திருமணத் தடைகள், தோஷங்கள் விலகும். வேத சாஸ்தா. சிம்மத்தில் அமர்ந்திருக்கும் இவரை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். ஞான சாஸ்தா. தட்சிணாமூர்த்தியை போன்ற ஞான குருவான இவரை வழிபட்டால் உள்ளார்ந்த ஞானம் சிறக்கும். பிரம்ம சாஸ்தா. குழந்தை செல்வம் பெற இவரை வழிபடலாம். மகா சாஸ்தா. வாழ்வில் முன்னேற இவரை வழிபடலாம். வீரசாஸ்தா. ருத்ரமூர்த்தியான இவரை வணங்குவதால் தீமைகள் அழியும். தர்மசாஸ்தா. சபரிமலையில் ஐயப்பனாக காட்சி தருபவர் இவரே. இவரின் அவதார நோக்கமே மகிஷி மர்த்தனம்.